தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். மருதமலை முருகன் கோவிலினுடைய சிறப்புகளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப அழகா மருதமலை முருகன் கோவிலை பார்த்தவர்கள், பணிந்தவர்கள், வணங்கியவர்கள், அதை பற்றி கேட்டவர்கள், அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்றத பேரூர் புராணம் ரொம்ப அழகா சொல்லுது. அந்த வரையினை கண்டோர், உவப்புற கேட்டவர், பணிந்தோர், வம்புலாங்கடப்பன் தாரினான் அங்கு வதித்தரும் ஊரு வழிபடுவோர், செம்பொன் ஆதிகளால் திருப்பணி பிறவும் செய்வோர், இவரெல்லாம் செயிர் தீர்ந்து இம்பரின் எதிரில் செல்வராய் உம்பர் இன்பமெல்லாம் கை கொள்வர் எளிதின். பேரூர் புராணம் சொல்கிற ரொம்ப அற்புதமான பாடல் இந்த பாடல். யார் ஒருவர் மருதமலைக்கு வந்து வழிபாடு செய்கிறார்களோ அல்லது மருதமலையினுடைய சிறப்பை கேட்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்கிறார்களோ அவர்கள் தேவர்களைப் போல வாழ்வாங்கு வாழ்வார்கள். இந்த பிறவியில் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். எதிரிகளின் கண் முன்னால் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அவர்கள் பெறுவார்கள் என்று பேரூர் புராணம் சொல்கிறது. அவ்வளவு சிறப்புக்குரியது மருதமலை முருகன் கோவில். மருதாச்சல மூர்த்தியாக அங்கே முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். ஏழாம் படை வீடு என்று போற்றப்படுகிற பெருமை உடையது மருதமலை முருகன் கோவில். அங்கே சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்கிற திருநாமத்தோடும் அம்பாள் மரகதாம்பிகை என்கிற திருநாமத்தோடும் அருள்பாலிக்க, முருகப்பெருமான் சந்நிதி நடுவே இருக்க சோமாஸ்கந்த மூர்த்தமாக முருகப்பெருமான் அங்கே அருள்பாலிக்கிறார். அங்கதான் பாம்பாட்டி சித்தர் சந்நிதி இருக்கு. நிறைய பேரு மருதமலை முருகன் கோவிலுக்கு போவாங்க, ஆனா பாம்பாட்டி சித்தர் சந்நிதிக்கு போகாம வந்துடுவாங்க. கண்டிப்பாக பாம்பாட்டி சித்தர் சந்நிதிக்கும் சென்று நாம் வழிபாடு செய்ய வேண்டும். பஞ்சமுக விநாயகர் இருக்கிறார். பல்வேறு அற்புதங்களை இன்றைக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய தலம்தான் மருதமலை முருகன் கோவில். தேவர் பிலிம்ஸ் சின்னப்ப தேவர் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தது மருதமலை முருகன் தான். அதனாலதான் அந்த கோவிலுக்கு எண்ணற்ற திருப்பணிகளை அவர் செய்தார். குடமுழுக்கு முடிந்த பிறகு ஒரு கோவிலுக்கு அந்த மண்டலாபிஷேக பூஜை நடக்கும் இல்லையா, அந்த 48 நாட்களுக்குள் போவது சிறப்பு. வாய்ப்பு இருப்பவர்கள் மருதமலை முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.